வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகுகன் வேலே. எல்லாருக்கும் வணக்கங்க. பிரம்மமுகூர்த்தம் மற்றும் வேல்மாறல் பூஜையுடைய நிறைவு பூஜை விழாக் தான் வந்து பார்க்க போகிறீங்க. 48 நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையோடு சேர்ந்து வேல்மார் பாராயணமும் பண்ணிட்டேங்க. ரொம்பவே நிறைவாக என்னோடய பூஜையை நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேன். முதல் நாள் தொடக்கும் போது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இந்த பூஜையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணனோ, அதே சந்தோஷத்தோடையும் மனநிறைவோடையும் வந்து நான் இந்த பூஜையை வந்து நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 48வது நாள் பூஜை அப்படிங்கும்போது 3 வகையான நெய்வேத்தியம் பண்ணி சாமிக்கு நல்லா சாமி கும்பிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 2 மணிலேருந்து என்னோடய ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எந்திரிச்சதையும் குளிச்சுட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து வாசல்லாம் பெருக்கிட்டு கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே நெய்வேத்தியமெல்லாம் பண்ணி படைக்கிறதுக்கு 2 மணிலேருந்து எந்திரிச்சா தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக 2 மணிலேருந்து என்னோடய ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் ஆகி பண்ணிட்டேங்க. நிறையா பேர் கேட்குற ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படின்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னா நேரமே எந்திரிக்கணும், அது எப்படி வந்து டெய்லியும் நீங்கள் நேரமே எந்திரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து எதிர்பார்த்துட்ருக்குறோம் இல்லை ஆசைப்பட்டுட்ருக்குறோம்னு வச்சுங்களேன், அந்த விஷயம் நமக்கு வந்து எந்த கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக வந்து கண்டிப்பாக கிடச்சிராது. அதுக்காக கொஞ்சமாவது மெனக்கெட வேணும். அப்படி தான் நம்ம ஒரு விஷயத்துக்காக வேண்டி நாம் வந்து கடவுள்கிட்ட வேண்டுதல் வைக்கும்போது இந்த காலையில் நேரமே எந்திரிச்சா அந்த பலன் கிடைக்கிது அப்படிங்கும்போது எந்திரிக்கிறதுல எந்த தப்புமே கிடையாது. அது எந்திரிக்க எந்திரிக்க உங்களுக்கு வந்து ரொம்பவே பழகிக்கும். சயின்டிஃபிக்காகவுமே இந்த நேரத்தில் எந்திரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே உடம்பையும் சரி மனசையும் சரி நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகும். இந்த மெடிடேஷன் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த 3:30லேருந்து 4:30 இந்த டைம் தான் வந்து அவங்க சூஸ் பண்ணி வந்து மெடிடேஷன் பண்ணுவாங்க. ரொம்பவே அவ்வளோ ஒரு சாந்தமாக இருக்கும் இந்த நேரத்தில். மனசு வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிரும். எந்தவித நெகட்டிவ் எண்ணங்களும் நமக்கு தோணாது. முதல் ஒரு வாரம் வந்து உங்களுக்கு வந்து அப்படி இப்படின்னு கொஞ்சம் இதாக இருந்தாலும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் நீங்களே வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து ரசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ ஒரு நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு காற்று, சுத்தமான காற்று, அது இல்லாமல் அந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட்டு, இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவ் ஆக்கிரும். நீங்கள் எவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிக்கும் போது அந்த டைமுக்கு உங்கள் மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், எதையுமே யோசிக்காது. இந்த நேரத்தில் நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட என்ன நீங்கள் வேண்டுனாலுமே அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி எந்த எண்ணங்களை நீங்கள் அதிக அளவு நினச்சிட்டே இருக்கிறீங்களோ அது வந்து செயல்பாடாக வாழ்க்கையில் நடக்குங்க. அதனால தான் எப்போவுமே நல்லதே நினைங்க. அப்போ தான் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். நீங்கள் வந்து நெகட்டிவாக நினைக்க நினைக்க உங்கள் வாழ்க்கையில் நிறைய நெகட்டிவிட்டி இருக்குங்க. அதனால எப்போவுமே ரொம்ப நல்ல எண்ணங்கள் மட்டுமே மனசில் வச்சுக்கோங்க. நிச்சயமாக நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜையாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த பூஜை வேண்டுதல்கள் எல்லாமே ஒருத்தர் பண்ணுறாங்க அதனால் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற கான்செப்டில் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எனக்கு இது நல்லதாக நடக்கணும், அதுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சி நீங்கள் பண்ணுங்கள். மற்றவங்கள பார்த்து நீங்கள் ஒரு ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாமே ஒழிய அவங்க பண்ணுறாங்க நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட பண்ணவே பண்ணாதீங்க. எனக்கு நல்லது நடக்கணும், அதனால நான் இந்த பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த பூஜை உங்களுக்கு கை கொடுக்குங்க. இது பிரம்ம முகூர்த்தத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா விதமான பூஜை விரத முறைகளுக்கும் வந்து இது வந்து பொருந்தும். கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு அடுத்தது வந்து நெய்வேத்தியம் பண்ணுறக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் ஊற வச்சுருந்தேங்க, வெள்ளை சுண்டல். அதை வந்து சுண்டல் செய்ய போகிறேன். அப்புறம் வந்து சக்கரை பொங்கல் வச்சிடலாம், கூடவே அவல் பாயாசம், சிகப்பு அவல் பாயாசம் வந்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நைட்டே முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வேலைகள்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. ஏன்னா இன்றைக்கி நெய்வேத்தியமெல்லாம் பண்ணி இன்றைக்கி வந்து ரொம்ப சாமி ரொம்ப நேரம் கும்பிடும்போது பார்த்திங்கன்னா டைம் பத்தாது அப்படிங்கிறக்காக இன்றைக்கி வந்து கொஞ்சம் ப்ரிப்ரேஷன் ஒர்க்கெல்லாம் பண்ணி வச்சுட்டு தாங்க படுத்தேன். சுண்டல் ஊற வச்ச சுண்டலை வந்து கழுவி வந்து குக்கரில் வேக வச்சிடலாங்க. அதே மாதிரி பொங்கலுக்கும் அரிசி பருப்பு எல்லாமே வேக போட்டுட்டு நாம் வந்து சைட் பை சைட் பூஜை வேலைகளும் வந்து செஞ்சிட்டே இருந்தோம்னா நெய்வேத்தியம் ரெடி ஆகிறக்கும் பூஜை சாமி கும்பிட்றக்கும் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து 48வது நாள் நிறைவு பூஜை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து தலனெல்லாம் போட்டு வீடு ஃபுல்லாக சாம்பிராணியெல்லாம் காட்டலாம் அப்படிங்கிறக்காக ரெடி பண்ணணும். ஏன்னா டெய்லியுமே காலையில் பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து சாம்பிராணி போட டைம் கிடைக்காது. அதனால் எப்போவுமே ஈவினிங் டைம் தான் வந்து தலன் போட்டு சாம்பிராணி போடுவேன். இன்றைக்கி என்னமோ எந்த குறையும் இல்லாமல் சாமி கும்பிடணும், ரொம்ப மனநிறைவாக சாமி கும்பிடணும்னு தோணுச்சு. அதனால இதெல்லாம் பண்ணணுன்ட்டு முதல்லையே பிளான் பண்ணி வச்சுட்டேன். பொங்கலுக்கு தேவையான வெல்லம் கூட கொட்டி எடுத்து பாக்ஸில் போட்டு வச்சுருந்தேங்க. பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி இப்போ பார்க்கலாங்க. பிரம்ம முகூர்த்தம் நேரம் அப்படிங்கிறது காலையில் ஒரு 3:30லேருந்து 5:30 வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். அதாவது சூரிய உதயத்துக்கு 48 நிமிஷத்துக்கு முன்னாடி இருக்கிற முகூர்த்தம் தான் வந்து பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது சூரிய உதயம் வந்து ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு மாதிரி வந்து நான் அந்த சீசனை பொறுத்து வந்து மாறிட்டே இருக்கும். ஆனால் 3:30 to 5:30 அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்டாண்டர்டான பிரம்ம முகூர்த்த நேரமாக நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் விளக்கேற்றி வந்து சாமி கும்பிடணும். ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, பிரம்ம முகூர்த்த நேரம் 5:30னா 5:30க்குள்ளேயே சாமி ஸ்லோகம் படிக்கிறது எல்லாமே முடிக்கணுமான்னு கேட்டீங்க. விளக்கேற்றுறது 5:30க்குள்ளே ஏற்றுனீங்கன்னா கூட போதும். 5 மணிக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் ஏற்றுங்க. முடியலன்னா 5:30 வரைக்கும் ஏற்றுக்கலாம். ஏற்றிட்டு அதுக்கப்புறம் ஸ்லோகம் படிக்கிறதெல்லாம் நமக்கு கணக்கு இல்லைங்க. அந்த விளக்கு ஏற்றுறது தான் வந்து நமக்கு வந்து கணக்கு வரும். இதுதான் வந்து பிரம்ம முகூர்த்த டைமிங்க. அப்புறம் வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு டெய்லியும் தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்குற நிறையா பேர் கேட்குற இதே டவுட் கேட்குறீங்க. தலைக்கு குளிச்சுட்டு சாமி கும்பிட்றது அப்படிங்கிறது ஒரு மாதிரி நிறைவாக இருக்கும். எல்லாமே நம்ம மனசு தாங்க காரணம். தலைக்கு குளிச்சாதான் வந்து சாமி ஏற்றுக்குமா அப்படிங்கிறது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. இப்போ எனக்கெல்லாம் வந்து தலைக்கு குளிச்சாதான் சாமி கும்பிட்றதுக்கு ஒரு மாதிரி மனநிறைவாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு 3 நாள் முடிஞ்சால் டெய்லியும் தலைக்கு குளிங்க. சுத்தமாக இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா உடம்புக்கு மட்டும் குளிச்சுக்கலாம். இல்லை சுத்தமாக இல்லாத நாட்களில் மட்டும் தலைக்கும் குளிச்சுட்டு நீங்கள் வந்து சாமி கும்பிடுங்க. மற்ற நாட்களில் உடம்புக்கு குளிச்சுக்கங்க. ஏதாவது வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க, ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இந்த சளி தொந்தரவு இந்த மாதிரி நிறையா ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ 2 நாளைக்கு ஒருக்காவோ தலைக்கு குளிச்சுக்கலாம். டெய்லியும் உடம்பு மட்டும் குளிச்சுட்டு நாம் வந்து விளக்கேற்றிக்கலாங்க. எல்லாமே எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மனசு தான். நம்ம மனசில் எந்த சஞ்சலம் இல்லாமல் மனசு நிறைவாக நம்ம ஒரு விஷயத்த பண்ணும்போது எதுவுமே தப்பு கிடையாது. அப்படித்தான் பூஜை விஷயங்களும். பூஜை விஷயத்தில் நிறையா பேர் வந்து இது இப்படி பண்ணலாமா, இந்த பூ என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய கேட்குறீங்க. இது வந்து எல்லாமே வந்து ஒருத்தர் பண்ணுறாங்கன்னா அப்படி தான் பண்ணணுங்கிற எந்த ஒரு ரூல்ஸும் கிடையவே கிடையாது. உங்களுக்கு அந்த விஷயம் பண்ணுறீங்கன்னா அதில் 100% நீங்கள் கான்ஃபிடென்ட்டாகவும் மனநிறைவாகவும் இருக்கீங்கன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இது வந்து இப்படி பண்ணினாதான் வந்து ஏற்றுக்குவோம் கடவுள், இல்லைன்னா ஏற்றுக்காது அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. கடவுள் விஷயத்தில் ஒன்றே ஒன்று நம்பிக்கை, அப்புறம் வந்து மன திருப்தி. இதை ரெண்டோட மட்டும் நம்ம சாமி கும்பிடும்போது நம்ம வேண்டுதல் அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேறுங்க. இதுக்கு முன்னாடி நான் பிரம்ம முகூர்த்த பூஜை 2-3 டைம் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு தடவை என்னோடய வேண்டுதல் என்ன அப்படின்னா, எனக்கு என்னோட தம்பி ஒய்ஃப் வந்து கன்சீவ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் வேண்டுதல் வச்சேன். நான் 48 நாள் வேண்டுதல் வச்சுட்டு 27வது நாளே வந்து அவங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆயிடுச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்த பிரம்ம முகூர்த்தம் அதே மாதிரி எனக்கு வந்து கொஞ்சம் பணம் வர வேண்டியது இருந்தது. அந்த பணம் வந்து வரணும், அந்த கொடுத்தவங்க கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தாங்க. அவங்ககிட்ட இருந்து எனக்கு பணம் வரணும்னு நான் நினச்சேன். அதே மாதிரி அந்த பணம் வந்து கிடச்சிதுங்க.
அடுத்த தடவை செய்யும்போது பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு சின்ன நல்ல விஷயத்துக்காக நான் வந்து அந்த வேண்டுதல் வச்சேன், அதுவும் நிறைவேறுச்சு. இப்படி எனக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை இது வரைக்கும் எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுச்சுது. அதே மாதிரி இந்த தடவையும் என்னோடய வேண்டுதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைவேறிச்சுங்க. நான் ஒரு பர்சனலாக ஒரு விஷயத்துக்காக நான் வந்து பிரம்ம முகூர்த்தத்துக்கு பூஜைக்கு வந்து வேண்டுதல் வச்சுருந்தேன். அது நிச்சயமாக நிறைவேறிச்சுங்க. வேல்மாறல் பூஜைக்கு ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். அது என்னங்கிறது அடுத்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேல்மாறலை பற்றி நான் சொல்கிறேங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது எனக்கு அவ்வளோ அவ்வளோ பாசிட்டிவிட்டிங்க. நான் நினச்சி பார்க்காத நிறைய விஷயங்கள் நடந்தது. ஒவ்வொரு டைம் பார்த்திங்கன்னா அந்த ஏதாவது ஒரு பாசிட்டிவாக இன்றைக்கி நடக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் காட்டி கொடுத்துரும். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது ஒன்று நான் வந்து மயில் கத்துறது, அப்புறம் வந்து பூ விழுகிறது, அந்த மாதிரி ஏதோ ஒன்று எனக்கு கன்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படி நடக்கும்போது அந்த அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு பெரிய விஷயம் எனக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜையை பொறுத்த வரைக்கும் நாம் ஒரு விஷயம் வேண்டுறோம் அப்படின்னா அதை சுற்றி இருக்கிற பாசிட்டிவான விஷயங்கள் நமக்கு வந்து கண்டிப்பாக நடக்கும். அதாவது நம்ம வேண்டுதல் நிறைவேறதுக்கான பாசிட்டிவ் வழியை அது வந்து கண்டிப்பாக காட்டி கொடுக்கும். அதுதான் பிரம்ம முகூர்த்த பூஜை. இப்போ நீங்கள் வந்து எனக்கு கையில் வந்து 1 கோடி பணம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1 கோடியும் வந்து கொடுத்துட்றது தான் பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஆனால் அந்த பணம் வரணும் அப்படின்னா அந்த பணம் வர்றதுக்கான வழி என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த 48 நாளில் கண்டிப்பாக தெரியும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலையும் பிரம்ம முகூர்த்த பூஜை நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா ஒரு மிராக்கிளை கண்டிப்பாக பண்ணுங்க. அதில் எந்த வித சந்தேகமும் வேண்டாம். ஏன்னா எனக்கு 4 முறை இதே மாதிரி எனக்கு நடந்திருக்கு. அதனால வந்து நான் சொல்கிறேன், எதுவுமே வந்து நமக்கு வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை வந்து நிச்சயமாக கடவுள் அப்படிங்கிறவர் நமக்கு கொடுப்பாரு. அதை வந்து நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா மட்டும் போதும். அப்புறம் அடுத்தது வந்து வேல்மாறல். பிரம்மமுகூர்த்த பூஜை அப்போ தான் வந்து வேல்மாறல் படிக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. அப்படியெல்லாம் இல்லை. வேல்மாறல் பூஜை வந்து நீங்கள் வந்து உங்களால் எந்த டைம் முடியுதோ அந்த டைம் வந்து நீங்கள் முருகரை கும்பிட்டு நீங்கள் வேல்மாறல் வந்து பண்ணலாம். வேல் வச்சு தான் வழிபாடு பண்ணி தான் பண்ணணும்னு இல்லை. சாமி ஃபோட்டோ இருந்ததுன்னா கூட அந்த வேலை தொட்டு கும்பிட்டு கூட நீங்கள் வந்து வேல்மாறல் பூஜை அப்படிங்கிறது வந்து பண்ணலாங்க. தப்பு கிடையாது. முருகரை நினச்சி முருகருடைய வேலை நினச்சி நீங்கள் வந்து இந்த வேல்மாறல் பாராயணம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் வந்து பண்ணும்போது நிச்சயமாக அதற்கான பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். நிறைய தடங்கள் வரும். இது ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய நிறைய தடங்கள் வரும். வேல்மாறல் படிக்கும்போது நிறைய தடங்கள் வரும். அதை படிக்க ஆரம்பித்தாலே வீட்டில் வந்து நிறைய சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படி கொடுக்குற மாதிரி சில சோதனைகளை காட்டுவார். எல்லாத்தையும் மீறி நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அவர் கொடுக்குற பரிசு அப்படிங்கிறது அவ்வளோ பெருசாக இருக்குங்க.
முருகரை நம்பி நீங்கள் வந்து படிக்கும்போது அவர் வந்து அவர் கொடுக்குற எவ்வளோ கொடுப்பாருன்னு சொல்லவே முடியாதுங்க. நான் ஏன் இவ்வளோ தூரம் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் வேல்மாறல் பூஜை எதுக்காக வச்சேன், எனக்கு என்ன பலன் கிடச்சிதுன்னு நான் சொன்னால் தான் உங்களுக்கு அது புரியும். எனக்கு வந்து பர்ஸ்னலாக ஒரு கேஸ் வந்து சிவில் கேஸ் வந்து போயிட்டு இருந்ததுங்க கோர்ட்டில். சிவில் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு 20% வர்ற மாதிரி அந்த கேஸ் போயிட்டு இருந்தது. அந்த 20%க்கே வர்றக்கு விடாமல் ஆப்போசிட் பார்ட்டி நிறைய ப்ராப்ளம்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த 20% வரணும், எனக்கு அந்த கேஸ் நல்லபடியாக வரணுங்கிற மாதிரி நான் வந்து இந்த வேல்மாறல் பூஜை வச்சேன். ஆனால் இந்த வேல்மாறல் பூஜை 30 நாள் முடிக்கும்போது எனக்கு இந்த கேஸே வேறு மாதிரி மாறிடுச்சுங்க. நான் எதிர்பார்க்காத நிறைய திருப்பங்கள் அதை வந்து எப்படியோ மாறி கடைசியில் பார்த்தீங்கன்னா 50-50 ஷேர் வர்ற மாதிரி எனக்கு வந்து இந்த கேஸ் வந்து என்னோட அப்படியே மாறிடுச்சு. எப்படி சொல்கிறதுனே தெரியல. நான் எதிர்பார்க்காத ஒரு விஷயம். நாம் 20% நமக்கு வந்தால் போதும், அதை வந்து எனக்கு நல்லபடியாக பண்ணி கொடுன்னு சொல்லி நான் வந்து முருகர் காலை பிடிச்சி நான் கேட்குறேன். ஆனால் அவர் உனக்கு சேர வேண்டியது சரி பாதி சேர வேண்டியது இருக்குது, நீ ஏன் கம்மியாக வாங்குற, உனக்கு நான் சரி பாதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலைகீழாக என்னை மாற்றிட்டாருங்க. இது வந்து என்ன சொல்கிறதுனே தெரியல, மிராக்கிள்னே சொல்லலாம். எப்படி எனக்கு சொல்லும் போதே ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆகுது. அவ்வளோ ஒரு மிராக்கிள். வேல்மாறலை வந்து படித்து பாருங்க, அப்போ தான் புரியும். என்னால் நம்பவே முடியல, இப்படி நடக்கும்னு நான் நம்பவே முடியல. சரி, கேஸ் வந்து நமக்கு பாசிட்டிவாக வரும், நமக்கு வேல்மாறல் படித்தாங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. 100% 200% நம்பிக்கையோடு நான் படித்தேன். ஆனால் கேட்டதை விட இவ்வளோ அதிகமாக கிடைக்கும்னு நான் நினச்சே பார்க்கலங்க. இது வந்து கண்டிப்பாக வேல்மாறலுடைய மிராக்கிள்னு தான் சொல்லுவேன். நமக்கு என்ன கிடைக்க வேண்டியது இருக்குதோ அதை நிச்சயமாக ஏதோ ஒரு வழியில் முருகர் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்ப்பார். அதை வந்து நாம் உண்மையாக யாரையும் ஏமாற்றாம யாருக்கும் துரோகம் பண்ணாமல் உண்மையாக இருந்தால் மட்டும் போதும் அப்படிங்கிறக்கு எனக்கு வந்து இதுவே சாட்சிங்க. நான் நிறையா ப்ராப்ளம்ஸ் லைஃப்பில் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். நிறையா இடத்துல நான் வந்து சோர்ந்து என்னடா லைஃப் அப்படின்னு நினச்ச சமயத்தில் எல்லாமே வந்து எனக்கு ஒரு பக்கத்துணையாக இருந்தது வந்து முருகர்னே சொல்லலாம். ரொம்ப வருஷமாக நான் வந்து முருகர் கும்பிட்டு, எனக்கு வந்து நான் சின்ன குழந்தையா இருக்கும் போதுலேருந்தே முருகர் அப்படின்னா ரொம்ப வந்து பிடிக்கும். பழனி வந்து அடிக்கடி போவேன், ரொம்ப வந்து முருகரை கும்பிடுவேன். சிவன்மலையும் பழனியும் வந்து எங்கள் ஊர் பக்கம் அப்படிங்கிறதுனால அடிக்கடி நாங்கள் போய் அந்த கோயிலில் வந்து சாமி கும்பிடுவேன். சின்ன வயசுலேருந்து தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறது, கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறது, அந்த மாதிரி வந்து நிறையா பண்ணுவேன். ஒரு கட்டத்தில் லைஃப்பில் எல்லாம் பயங்கர அடி, எல்லாமே பிரச்சனை, நிறைய ஃபேஸ் பண்ண வேண்டியது, வாழ்க்கையை வெறுத்து நிறைய துரோகம், நிறைய அவமானம், நிறைய ஏமாற்றம், இது எல்லாமே லைஃப்பில் ஒரு இடத்துல வந்து நம்ம இது எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரு இடத்துல தேங்கி நம்ம நிற்கும்போது நமக்கு நம்ம தோளை பிடிச்ச ஒருத்தர் தட்டி வா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒருத்தர் அப்படின்னா என் லைஃப்பில் அது முருகர்னே சொல்லுவேங்க. ஏன்னா யாரையுமே நம்ப முடியாது, எல்லாருமே நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துக்கு வந்து நான் வந்துட்டேன். அதுக்கு வந்து லைஃப்பில் நடந்த நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. பர்சனலாக நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்த டைமில் எனக்கு உறுதுணையாக பக்கத்துணையாக இருந்தது என்னோடய முருகன்னே சொல்லுவேன். நிறைய திட்டியிருக்கேன். திட்டுறதா இருந்தாலும் சரி, அவனுங்கிட்ட அழுகிறதா இருந்தாலும் சரி, அவன் வந்து அவனை கொஞ்சறதா இருந்தாலும் சரி, எல்லாமே எனக்கு முருகர் தான்னு சொல்லுவேன். நிறைய தனிமையில் ஃபீல் பண்ணி நிறைய இருந்தபோது எனக்கு வந்து பக்கத்துணையாக இருந்து எனக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு இவ்வளோ தூரம் நான் ஒரு நல்ல இடத்துல நல்ல ஸ்டேஜில் நான் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு என் முருகர் என் கூடவே இருக்கிறது தான் காரணம்னு நான் நினைப்பேங்க. என்னை வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ என்ன முருகர் பைத்தியமா அப்படியெல்லாம் கேட்பாங்க. அதில் என்ன தப்பு இருக்குதுன்னு ப்ரௌடாக சொல்கிறேன், ஆமாம் நான் முருகர் பைத்தியம்தான். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்குங்க அவனை. எதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. நான் வாழ்கிற இந்த வாழ்க்கை அவன் கொடுத்ததுங்க. அதனால அவங்கிட்ட நன்றியோடு இருக்கிறதுல என்னங்க தப்பு இருக்குது? நிறைய சோதிப்பாருங்க, கொஞ்சம் நஞ்ச சோதனையே இல்லை. என்னடாப்பா வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கு சோதிப்பார். ஆனால் என்றைக்குமே கைவிட்டதில்லை, என்றைக்குமே வந்து நம்மளை வந்து நிர்கதியாக விட்டதே இல்லைங்க. அது வந்து முருகரை கும்பிடுற எல்லாருக்குமே தெரியும். அதுக்காக வந்து முருகர் மட்டும்தான் கும்பிடுவேன், மற்ற சாமியை கும்பிட மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். எல்லா சாமியும் கும்பிடுவேன். அதில் முருகர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெஷலுங்க. அதுவும் இந்த வேல்மாறல் பூஜையில் எனக்கு முருகர் கொடுத்தது எனக்கு வந்து மறக்க முடியாத ஒன்றுன்னு சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ அவ்வளோ நல்லது செஞ்சுருக்காரு. அதனால நான் சொல்கிறது என்ன ஒன்று என்ன அப்படின்னா, கர்மா அப்படிங்கிறது என்னைக்கு இருந்தாலும் நம்மளை பின்தொடரும். நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லைஃப்பில் இப்போ இல்லைன்னாலும் எப்போவாவது ஒரு நாள் நல்லது தான் நடக்கும். அதே மாதிரி கெட்டது செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எங்கே ஓடி ஒளிஞ்சாலும் உங்களால் தப்பிக்கவே முடியாதுங்க. நிச்சயமாக தேடி வந்து உங்களை வந்து வேறெடுக்கும். அதுதான் வந்து கர்மா. அதனால எப்பவுமே யாருக்குமே நல்லது மட்டுமே செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்குங்க. பூஜை ரூமில் எல்லாமே வந்து சாமிக்கு எல்லாம் ரெடி பண்ணி விளக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து மீதி இருக்கிற நெய்வேத்திய வேலையெல்லாம் செஞ்சுட்டு நெய்வேத்தியம் எடுத்து வச்சு சாமிக்கு வந்து படைச்சிடலாம் அப்படிங்கிறக்காக இப்போ வந்து பொங்கலுக்கு வந்து வெல்லம் பாகு காய்ச்சி வச்சுருந்தேன். அதை வந்து வடித்து ஊற்றிக்கலாங்க. ஏன்னா அதில் கண்டிப்பாக மண்ணெல்லாம் இருக்கும். அதனால கொஞ்சம் வடித்து ஊற்றிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற மண்ணெல்லாம் வந்து சல்லடையில் நின்றுக்குங்க.
அதனால் அதை வடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பொங்கலுக்கும் அப்புறம் பாயாசத்துக்கும் போடுறதுக்கு ஏலக்காய் கொஞ்சம் அரைக்கலான்னு சொல்லிட்டு ஏலக்காயும் சர்க்கரை கொஞ்சம் போட்டு அரைச்சேன். சர்க்கரை போட்டு அரைச்சோம் அப்படின்னா ஏலக்காய் வந்து நைஸாக அரைஞ்சி வரும், இல்லைன்னா வந்து திப்பி திப்பியாக இருக்கும். அதுக்காக சர்க்கரையை போட்டு ஏலக்காயை வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்செடுத்து பாயாசம், அப்புறம் வந்து பொங்கல், அப்புறம் வந்து சுண்டலுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு வெங்காயம் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஏற்கனவே வந்து தேங்காய் வந்து துருவி பாக்ஸில் எடுத்து வச்சுருந்தேங்க. எல்லாமே ஒன் பை ஒன் போட்டு எல்லா நெய்வேத்தியத்தையும் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இங்கே வந்து பாயாசத்துக்கும் சக்கரை பொங்கலுக்கும் முந்திரி திராட்சை வந்து வறுத்துட்ருக்கேன். பாயாசத்துக்கு பால் வந்து காய்ச்சிட்ருக்கேன். மணி பார்த்திங்கன்னா 4:15 ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு. இப்போ வந்து பொங்கலையும் இறக்கிட்டேன். அப்புறம் வந்து பாயாசமும் ரெடி பண்ணிட்டேன். சுண்டலும் தாளித்து விட போகிறேன். இப்போது எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம 4:30க்கு மேலே போய் நம்ம விளக்கேற்றுறதுக்கு வந்து டைம் வந்து கரெக்டாக இருக்குங்க. வேல்மாறல் எந்த மாதிரி முறையில் படிக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவுடைய லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். வேல்மாறல் கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையிலையும் நிறைய நிறைய அதிசயம் பண்ணும். இப்போ என் வாழ்க்கையில் நடந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் நினச்சி பார்க்காத நிறைய விஷயங்களை வந்து முருகர் கொடுப்பாருங்க. அதில் எந்த வித டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். பிரம்ம முகூர்த்த பூஜையும் அது மாதிரி தான், எல்லா வேண்டுதலும் நிச்சயமாக நிறைவேறும். அது நிறைவேறதுக்கான பாசிட்டிவ் வழி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுனா போதும். நான் பிரம்ம முகூர்த்தம் பூஜை அப்புறம் வந்து வேல்மாறல் பாராயணம் பண்ணேன். கூடவே வந்து நான் குலதெய்வ கலசமும் வச்சுருந்தேன். அதாவது ஒரு கலசத்தில் சாமிக்கிட்ட குலதெய்வத்துக்கிட்ட வேண்டுதல் வச்சு பச்சரிசியும் 11 ரூபாய் காசும் எடுத்து வச்சுருந்தேன். இன்னொரு கலசத்தில் வந்து டெய்லியும் தண்ணி வச்சு அதில் வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாது, ரோஸ் வாட்டர் ஊற்றி அது கூட வந்து பூ வச்சு வந்து அந்த கலசத்தை வந்து டெய்லியும் வந்து தண்ணி மாற்றிடுவேன். இதை குலதெய்வ கலசம் இந்த 2 கலசம் வச்சு நான் குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கேற்றி நான் வந்து டெய்லியும் வந்து சாமி கும்பிட்டுருந்தேன் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில்.
இப்படி சாமிக்கு நமக்கு ஆப்போசிட் தானே சாமி கும்பிடணுமா எப்படி?
நமக்கு இஷ்ட தெய்வங்கள் எத்தனை தெய்வம் இருந்தாலும் நம்ம குலதெய்வத்துடைய அருள் இல்லை அப்படின்னா எந்த தெய்வத்துடைய அருளையும் பெற முடியாது அப்படிங்கிறது சத்தியமான உண்மை.
விளக்கேத்திட்டா
அந்த மாதிரி தான் எந்த தெய்வத்தை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்காதீங்க. ஏன்னா குலம் காக்கிறதே நம்ம குலதெய்வம் தான். எவ்வளோ இஷ்ட தெய்வங்கள் வேணாலும் நீங்கள் கும்பிடுங்க, ஆனால் குலதெய்வ வழிபாடு அப்படின்னு கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. அதை மட்டும் என்றைக்குமே கைவிட்டுறாதீங்க.
கிளியர் கட்டாக தெரியுது.
அப்படி தான் வந்து நானும் வந்து குலதெய்வம் என்னைக்கு விளக்கேற்றினாலும் குலதெய்வத்துக்குன்னு தனியாக ஒரு விளக்கு ரெகுலராக நான் ஏற்றிக்கிட்டே தான் இருப்பேன். என்னால் எப்போ முடியுதோ அப்போது கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு மாதத்துல ஒரு நாள், அட்லீஸ்ட் 2 மாதத்துக்கு ஒரு நாளாவது நான் குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணாமல் இது வரைக்கும் இருந்ததே இல்லை.
ஆமாம்,
நெய்வேத்தியெல்லாம் நிறைவாக வச்சு நல்லபடியாக சாமி கும்பிடலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு வந்து சாமி ஃபோட்டோவில் இருந்து ரோஸும் அதே மாதிரி செவ்வந்தியும் விழுந்தது.
சூப்பராக இருக்கு. எங்கேருந்து வந்தா?
ரொம்ப ஹாப்பியாக ஆகிட்டேன். எனக்கு வந்து இந்த 48 நாள் பூஜையை சாமி எல்லாருமே என்னை ஏற்றுக்கிட்டாங்க, நல்லபடியாக நான் பண்ணிட்டேன் அப்படிங்கிற ஒரு மனநிறைவு எனக்கு வந்து கிடச்சிதுங்க. இது போதும் எனக்கு, நான் வந்து திருப்தியாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஏன்னா நமக்கு இந்த மாதிரி சில ஆசீர்வாதங்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் ஆச்சு பூ வச்சுட்டு போய். கரெக்டாக நான் விளக்கேற்றலான்னு கிட்ட வரும்போது வந்து இதெல்லாம் விழுகிறது அப்படிங்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதுவும் வந்து ராகவேந்தர் ஃபோட்டோவிலேருந்து விழுந்துச்சுங்க. அப்புறம் இன்னொரு சைடு வந்து அண்ணாமலையார் ஃபோட்டோவிலேருந்து பூ விழுந்துச்சு. ஆனால் அதை வந்து நான் வீடியோ வந்து எடுக்கல. இது வந்து கேமரா தானாக ஓடிட்டு இருந்ததுனால இது மட்டும் நான் வந்து ஷூட் பண்ணிட்டேன். இது வந்து நான் எடுக்கணும்னு எடுக்கல. நிறையா பேர் கேட்பீங்க, இதெல்லாம் கூட எடுத்து போடுவீங்களா, வேணும்னே விழுக வச்சிங்களா அப்படின்னு எல்லாம் கேட்பீங்க. பட் ஆனால் எனக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும் அது வந்து எப்படி நடந்துச்சுன்னு. எனக்கு வந்து கடவுளுடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிறது கிடச்சிருச்சுங்க. ரொம்பவே சந்தோஷம். இனிமேல் பிரம்மமுகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணுற எல்லாருக்கும் சரி, இப்போ செஞ்சிட்ருக்கிற எல்லாத்துக்கும் சரி, உங்கள் வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுங்க. அதே மாதிரி வேல்மாறல் பூஜையை நம்பிக்கையோடு ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் சரி, பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கும் முருகர் உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றி உங்களுக்கு பூர்ண அருள் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேங்க. ரொம்ப மனநிறைவான பூஜைங்க. ஒரு வாழை இலை போட்டு நான் எடுத்த எல்லா நெய்வேத்தியம் வச்சு வந்து சாமி கும்பிட்டேன். செவ்வாழைப்பழம் அப்புறம் தேங்காய் எல்லாம் உடச்சி வச்சு தீர்த்தமெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சுங்க. இன்றைக்கி வந்து அப்படி ஒரு திருப்தியாக இருந்தது சாமி கும்பிட்டு. அப்புறம் வந்து நல்லா தலன் போட்டு கம கமன்னு வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டாச்சுங்க. இந்த பிரம்மமுகூர்த்த நேரத்தில் இந்த மாதிரி சாம்பிராணி போடுறது ரொம்ப பிடிக்குங்க. அது வந்து கப் சாம்பிராணி தான் டெய்லியும் போடுவேன். அதில் வந்து அவ்வளோ புகை கிடைக்காது. ஆனால் இந்த சாம்பிராணி போடும்போது வீடே ஒரு மாதிரி தெய்வீக மனத்தோடு இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கூட தசாங்க பொடியும் கொஞ்சம் வந்து சாம்பிராணி கூட ஆட் பண்ணிக்குவாங்க. ஆட் பண்ணி அந்த புகையை வந்து வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு வந்து என் ஹஸ்பண்ட் வந்து ஃபுல் சப்போர்ட்டுங்க. 48 நாள் நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்னா, நான் அந்த டைம் எந்திரிச்சிட்டேன் அப்படின்னா குழந்தைகளை வந்து அவர் பார்த்துக்குவார், எனக்கும் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவார். இல்லை அப்படின்னா நிச்சயமாக நான் இது பண்ணியிருக்கவே முடியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா என் கூடவே இன்றைக்கி எந்திரிச்சு எனக்கு தேவையான எல்லா ஹெல்ப்பும் பண்ணினார். எனக்கு வந்து இது என்ன சொல்கிறதுனே தெரியல. இவர் இவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்கிறதே எனக்கு வந்து கடவுளுடைய அருள் தான் நான் நினைக்கிறேன். நம்ம BanuKee creation YouTube family ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஃபேமிலி ஆகட்டும், எல்லாருமே எனக்கு நிறைய நிறைய சப்போர்ட்டையும் அன்பையும் கொடுத்துட்டு வர்றீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
இதே அன்பையும் சப்போர்ட்டையும் எனக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே வாங்க.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப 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 நன்றிங்க. இன்ஸ்டாவில் 25,000 ரீச் பண்ணிட்டோம். யூடியூப்லேயும் 18,000 ரீச் பண்ணிட்டோம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நல்லபடியாக பிரம்மமுகூர்த்த பூஜையும் வேல்மாறல் பூஜையும் வந்து நான் வந்து பண்ணி முடிச்சிட்டேன். Thanks for வாட்சிங்.